நண்பர்களே, நீங்க சிவன் கோயிலுக்கு போறீங்க, ஆனா இந்த ஒரு ரகசியம் தெரியாம போறீங்கன்னா சிவனின் அருளின் பாதி கூட உங்களுக்கு கிடைக்காது. இந்த ரகசியம் ராமாயணத்தோட ஒரு அதிர்ச்சி உண்மை. இது இந்தியா முழுக்க கூட பெரும்பாலவங்க கேள்விப்படாத விஷயம். ராமாயணத்துல மறைக்கப்பட்ட சிவ ரகசியம். ராமாயணம்னாலே எல்லாருக்கும் ராமர், சீதை, ஹனுமன், ராவணன் இந்த பெயர்கள் தான் நினைவுக்கு வரும். ஆனா ராமாயணத்துல ஒரு மாபெரும் உண்மை இருக்கு. அது என்னன்னா, இந்த உலகத்துல சிவனை காப்பாற்றிய ஒரே மனிதன் ராவணன் தான். இது கேட்ட உடனே யாரும் நம்ப மாட்டாங்க. ஆனா இதுதான் உண்மை. எப்படி? ராவணன் ஒரு அசுரன், ஆமா. ஆனா அதே நேரத்துல சிவபக்தன். அப்படி ஒரு சாதாரண பக்தன் இல்ல, சிவபெருமானே என் பிரத்யேக பக்தன் என்று சொன்ன அளவுக்கு. அவன் செய்த தவம், சிவனுக்கு இருக்கும் பக்தி நம்மால் கூட இன்று கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு தீவிரம். ராவணன் எப்படி சிவதண்டம் பெற்றான்? ராவணன் தமிழ்நாட்டுல உள்ள ஹிமாலயத்துக்கு கீழ் இருக்கும் கைலாச மலைக்கு போய் சிவபெருமானை தூக்கிக் கொண்டு போக முயற்சி செய்தது ஒரு கதை. ஆனா அதுக்கு பின் நடந்ததுதான் உண்மையான ரகசியம். சிவன் தனது பெரிய விரலால் கைலாச மலையை அசதி வைத்தார். அதன் கீழ் ராவணன் சிக்கி நசுங்குற அளவுக்கு வலி. அப்ப ராவணன் என்ன பண்ணான் தெரியுமா? தன்னோட அங்கத்தையே கிதாரா போல் பயன்படுத்தி ஸ்தோத்திரம் பாட ஆரம்பிச்சான். அந்த ஸ்தோத்திரம்தான் இன்று சிவதாண்டவம். இந்த லெவல் பக்தியை கேட்ட சிவபெருமான் என்ன வேண்டுமோ கேள் ராவணா என்று சொன்னார். அப்போதான் ராவணன் சிவதண்டம் பெற்றான். இந்த ரகசியம் ஏன் முக்கியம்? இதை புரிஞ்சு கொண்டாதான் நீங்க கோயிலுக்கு போறதுக்கும் அதுக்கு கிடைக்கிற பலனுக்கும் வேறுபாடு புரியும். சாதாரணமா நாம கோயிலுக்கு போறோம், முன்னேற்றம், பணம், வேலை, உடல் நலம், இப்படி பல விஷயங்களுக்காக. ஆனா ராவணன் என்ன கேட்டான்? அருளை கேட்டான். பக்திக்கு பதிலா ஞானத்தை கேட்டான். அப்படின்னா அருளை பெற என்ன செய்யணும்? சிவன் எப்போ திருப்தி அடைவார்? இதுதான் அந்த அதிர்ச்சி ரகசியம். சிவன் கோபப்பட மாட்டார், ஆனா திருப்தி அடைவார் மட்டுமே. நம்மளோட பல தெய்வங்கள் ரூபம், வடிவம், சாஸ்திரம், முறை, வழிபாடு எல்லாம் பார்த்து இருக்கும். ஆனா சிவபெருமான் மட்டும் அதெல்லாம் பார்க்க மாட்டார். அவர் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கவனிப்பார். உன் மனசு உண்மையா, நம்பிக்கையா, உடனடியா? சிவன் வடிவம் இல்லாத சக்தி. அவருக்கு தேவையும் வேண்டலும் கிடையாது. அவர் ஒரே விஷயம்தான் கவனிப்பார். உன் உள்ளத்தில் எவ்வளவு நேர்மை இருக்கு. ராவணன் அசுரன், ஆனா அவனுடைய பக்தி நேர்மையானது. அதனால்தான் அவனுக்கு சிவன் வரம் கொடுத்தார், தப்பா இருப்பவனுக்கு கூட. ஆனா நாம சிவன் கோயிலுக்கு போறோம், ஆனா உள்ளத்தில் பயம், சந்தேகம், அடுத்தவர் என்ன சொல்வாங்கன்னு பயம். இந்த மைண்டுல சிவன் இருக்க முடியாது.
சிவன் கோயிலுக்கு போகும் முன் தெரிஞ்சிருக்க வேண்டிய ரகசியம். இதை ராமாயணத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். சிவன் ஒரே ஒரு விஷயத்துக்குத்தான் ஈர்க்கப்படுவார்: பக்தியின் தீவிரம். எத்தனை முறை கோயிலுக்கு போறோம் என்பதல்ல, எவ்வளவு டைம்ஸ் ஜபம் சொல்றோம் என்பதல்ல. நீ ஒரு முறை கோயிலுக்கு போனாலும் சரி, அந்த 5 நிமிஷத்துல நீ முழுக்க மனசோட இருந்தா சிவன் உன்னை ஆசிர்வதிப்பார். அதுக்கு சாட்சி ராவணன். ராமரும் தெரிந்து கொண்ட ரகசியம். ராமருக்கு யுத்தத்துக்கு முன்னாடி அதிக சக்தி தேவையாக இருந்தது. ஆனா யாரிடம் போனார்? சிவபெருமானிடம். ராவணன் கூட சிவன் அருளால் அசைக்க முடியாதவன் என்றால், ராவணனை காப்பாற்ற மட்டும் சிவன் காத்திருந்தால், ராமர் சிவனை ஏன் வேண்டினார் என்று தெரியுதா? ஏனென்றால் சிவபெருமான் தன்னை அருளால் பாதுகாக்கும் சக்தி, காலத்தையும் விதியையும் மாற்றம் சக்தி. அதுக்காகவே ராமர் சிவபூஜை செய்தார். இப்போ நீ கோயிலுக்கு போறது எப்படி? நீ சிவன் கோயிலுக்கு போறதுக்கு இந்த ரகசியம் தெரிஞ்சிருக்கணும். சிவன் உன் மனதை கேட்பார், உன் வாயை நில்ல. நீ சொல்ற ஜபம் 10% தான் முக்கியம். நீ புரிஞ்சிக்கிற உண்மை 90% முக்கியம். கோயிலுக்கு போறதுக்கு முன் இதை நினை: நான் என்ன வேண்டானாலும் வாழ முடியும், ஆனா உண்மை இல்லாமல் வாழ முடியாது. இதுதான் சிவபெருமானின் வழி. அடுத்த முறை கோயிலுக்கு போறதுக்கு முன் நீ கோயிலுக்கு போறக்க உன் மனசு கேளு. நான் உண்மையா இருக்கியா? நன்றி சொல்லிக்கிட்டு வர்றியா? அல்லது பயத்துல வர்றியா? அல்லது யாருக்கோ காட்டிக் கொடுக்க வர்றியா? நீ உண்மையா வந்த நாளே சிவன் உன்னை பார்த்துக் கொள்வார். ராவணனோ ராமரோ பக்தியின் வேறுபாடு இருந்தாலும் அவர்களின் மனசு நேர்மையானது. அதனால்தான் சிவன் இருவருக்கும் அருளை கொடுத்தார். இனி நீ சிவன் கோயிலுக்கு போறது இது ஒரு ருட்டீன் அல்ல, ஒரு விசிட் அல்ல, ஒரு உண்மையான இணைப்பு. சிவன் உன்னிடம் சொல்வது ஒரு ட்ரூத்: என்னை வடிவத்தில் தேடாதே, உன் உள்ளத்தில் தேடு. இதுதான் ராமாயணத்தோட மறைக்கப்பட்ட அதிர்ச்சி உண்மை.
பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.